அண்மை செய்தி. சென்னை உயர்நீதிமன்றத்தில் மத்திய அரசு கூறியிருக்கிறது, புதிதாக வந்த மூன்று குற்றவியல் சட்டங்களுக்கு பெயர் மாற்றுவதில் நீதிமன்றம் தலையிட முடியாது என. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு நம்மோடு செய்தியாளர் இணைப்பில் இருக்கிறார், அவரோடு பேசுவோம். இந்த குறிப்பிட்ட விஷயம் குறித்த கூடுதல் விவரங்கள் மதன்.
ஆஹ் இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் விசாரணை முறை சட்டம் மற்றும் இந்திய சாட்சி சட்டங்களுக்கு மாற்றாக தற்போது புதிதாக ஹிந்தி மற்றும் சமஸ்கிருதத்தில் பெயர் மாற்றம் செய்யப்பட்டு அவை ஜூலை ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. ஹிந்தி மற்றும் சமஸ்கிருதத்தில் இந்த பெயர் சூட்டப்பட்டுள்ள இந்த சட்டங்களை அரசியல் சட்டத்திற்கு விரோதமானவை என அறிவிக்க வேண்டும் என்றுதான் தற்போது தூத்துக்குடியை சேர்ந்த ஒரு பொதுநல வழக்கு தொடர்ந்தாரு. இந்த வழக்கு தான் இன்று பொறுப்பு தலைமை நீதிபதி அமர்வு விசாரணைக்கு வந்தபோது நாட்டில் உள்ள இருபத்தி எட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்களில் ஒன்பது மாநிலங்களும் இரு யூனியன் பிரதேசங்கள் மட்டும்தான் ஹிந்தி அலுவல் மொழியாக உள்ளது. அப்படி இருக்கும்போது இது போன்று ஒட்டுமொத்தமாக இந்த சட்டங்களுக்கு ஹிந்தி மற்றும் சமஸ்கிருதத்தை பயன்படுத்த முடியாது என்ற ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது மனுதாரர் தரப்பில். அது மட்டும் இல்லாமல் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும் சட்டங்களுக்கு ஆங்கிலத்தில் மட்டுமே பெயர் வைக்க வேண்டும் என்றும் ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. ஆஹ் இந்த வழக்கில் இன்று மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று சட்டங்களுக்கும் ஹிந்தி மற்றும் சமஸ்கிருதத்தின் பெயர் வைத்தாலும் கூட அதில் ஆங்கில எழுத்துக்கள் மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்ற ஒரு புதிய விளக்கத்தை இன்று மத்திய அரசு தெரிவித்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த சட்டங்கள் அரசியலமைப்பு சட்ட விதிகளை மீறவில்லை என்றும் யாருடைய அடிப்படை உரிமையும் இதனால் பாதிக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் சட்டங்களுக்கு இந்த பெயர் சூட்டும் விவகாரம் நாடாளுமன்றத்தின் விருப்பம் எனவும் இதில் நீதிமன்றம் தலையிட முடியாது என்ற ஒரு வாதமும் இன்று மத்திய அரசு தரப்பில் எடுத்து வைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இந்த ஒரு மனு தொடர்பாக வரும் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் ஒரு எழுத்துப்பூர்வமான ஒரு பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என மத்திய அரசுக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் இந்த வழக்கு விசாரணை மீண்டும் வரும் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளார்கள்.
விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மதன்.